திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே உள்ள பழவேற்காட்டில் 509 ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித மகிமை மாதா ஆலயத்தில் ஆண்டு பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புனித மகிமை மாதா ஆலயத்தின் பங்கு தந்தை கேப்ரியல் பங்கு மக்களுடன் இணைந்து திருக்கொடியினை ஊர்வலமாக எடுத்து வந்து கொடியேற்றம் நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக நடைபெற்றது. வான வேடிக்கைகள், வண்ண விளக்குகள் மின்ன அன்னை புனித மகிமை மாதாவின் ஆலயத்தின் கொடியேற்றம் சிறப்பாக நடந்தேறியது. இதில் சென்னை, பொன்னேரி, செங்குன்றம், சோழவரம், பழவேற்காடு சுற்றுவட்டார மக்கள் திரளாக பங்கேற்றனர்.
வாழ்க மகிமை அன்னையே வாழ்க வாழ்க.
பறக்கின்ற கொடி பறக்கின்ற கொடி.
வாழ்க வாழ்க.